வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கும் விதமாக கதிர் ஜெயிலுக்குள் மாட்டிக்கொண்டிருக்கிறார். கதிரை காப்பாற்ற வேண்டும் என்று பாண்டியன் குடும்பத்தில் இருப்பவர்கள் பரிதவித்து வருகிறார்கள். ஆனால் இவர்களின் நிலைமையை கண்டு ராஜியின் குடும்பம் ஏளனமாக பேசி அவமானப்படுத்துகிறார்கள். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத கோமதி, 30 வருடமாக நான் உண்டு என் வேலை உண்டு என்று ஒதுங்கி போய்தான் இருக்கிறேன். ஆனாலும் உங்களுக்கு ஏதாவது ஒன்று என்றால் என் நெஞ்சம் பதறுகிறது செய்கிறது. அந்த பாசம் உங்களுக்கு இல்லாவிட்டாலும் பரவாயில்லை, எங்களை சீண்டாமல் இருந்தாலே போதும். மனச்சாட்சியே இல்லாமல் இப்படி என்னையும் என் குடும்பத்தையும் பழிவாங்க அலைகிறீங்களே, நீங்க மனசு ஜென்மமா என்று மொத்த கோபத்தையும் கொட்டி தீர்த்து விட்டார். பிறகு பாண்டியன் இவர்களிடம் பேசி பிரயோசனம் இல்லை என்று சொல்லி குடும்பத்தை வீட்டுக்குள் கூட்டிட்டு போகிறார். வீட்டுக்குள் போனதும் கோமதி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணியதை பார்த்ததும் பாண்டியன் எப்படியும் நான் கதிரை கூட்டிட்டு வந்து விடுவேன் என்று சொல்லி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பி விடுகிறார். அங்கே லோயரை கூட்டிட்டு பாண்டியன், சரவணன், செந்தில் மற்றும் பழனிசாமி அனைவரும் போய்விட்டார்கள். லோயர் ஜாமீன் எடுக்க வரும் பொழுது போலீஸ் அதற்கு அனுமதிக்காமல் கதிரை கூட்டிட்டு வந்து காட்டுகிறார்கள். கதிர் அடி வாங்கி ரத்த காயத்துடன் இருப்பதை பார்த்து மொத்த குடும்பமும் பதறி போய்விட்டார்கள். எதற்காக தப்பை பண்ணாத என் பையனை அடித்தீர்கள் என்று பாண்டியன் ஆவேசமாக கேள்வி கேட்கிறார். ஆனால் போலீஸ் தெனாவட்டாக பதில் சொல்லி கதிர்தான் குற்றம் பண்ணியிருக்கிறார் என்பதை முடிவு பண்ணியது போல் பேசுகிறார். இப்படி வாக்குவாதம் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே சக்திவேல் வருகிறார். வந்ததும் போலீசுக்கு ரொம்பவே தெரிந்தவர் என்பதனால் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அப்படியே கதிர் மற்றும் பாண்டியன் குடும்பத்தை தவறாக சொல்லி இவர்களுக்கு இதுவே ஒரு பிழப்புத்தான், பெண்ணை கடத்திட்டு போய் பணம் பறிப்பதுதான், அதன் மூலம் சம்பாதிப்பது என்று வேலையை பண்ணிட்டு வராங்க என்று போலீசிடம் தவறாக பற்ற வைத்தார். இதை கேட்டதும் கோபப்பட்ட சரவணன் போலீஸ் முன்னாடியே சக்திவேலிடம் சண்டை போட ஆரம்பித்து விட்டார். இந்த கப்பல கதிர் செந்திலிடம் எனக்கு இந்த மாதிரி போலீஸ் மேல நம்பிக்கை இல்லை, இவங்க நான் தான் குற்றவாளி என்பதற்கேற்ப முடிவு பண்ணி என்னிடம் மட்டுமே விசாரிக்கிறார்கள், அதனால பெண்ணை தேடும் விஷயத்தில் இவர்கள் இறங்க மாட்டார்கள் என்று சொல்லி கதிர் இறக்கிவிட்ட இடத்திலிருந்து பெண்ணை கண்டுபிடித்து கூட்டிட்டு வர செந்திலுக்கு ஐடியா கொடுக்கிறார். அதன்படி செந்திலன் நான் அந்த பெண்ணை எப்படியாவது தேடி பிடித்து கூட்டிட்டு வருகிறேன் என்று சொல்லி கிளம்பி விடுகிறார். ஆனால் கதிரை இந்த கோலத்துல பார்ப்பதற்கு ரொம்பவே பாவமாகத்தான் இருக்கின்றது. செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிக்கும் விதமாக கதிர் சித்திரவதை அனுபவித்து வருகிறார். கடைசியில் அந்த பெண் எங்கேயும் போகாமல் அப்பாவுக்கு பயந்து போய் நண்பர்கள் வீட்டுக்கு போயிருக்கும். அந்த நேரத்துல அந்த பெண்ணை வீட்டுக்கு திரும்ப வந்து விடும் போலதான் தெரிகிறது. சோ யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க, இது பற்றி உங்களுடைய கருத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.